வணக்கம். SI ULTIMATE அறிவியல் வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு செல்சியஸ் வெப்பநிலையும் ஃபாரன்ஹீட் வெப்பநிலையும் சமமாக உள்ள வெப்பநிலை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செல்சியஸ் வெப்பநிலைக்கும் ஃபாரன்ஹீட் வெப்பநிலைக்கும் சமமாக உள்ளது நம்ம எதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து டிகிரி செல்சியஸ் இதுக்கும் divide by 100 into Fahrenheit minus 32 divide by 180. ஏன்னா ஃபாரன்ஹீட்டில் மொத்தம் 180 வேல்யூஸ் இருக்கும். ஃபாரன்ஹீட்டில் 32ல தான் ஸ்டார்ட் ஆகும். டிகிரி செல்சியஸில் 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால இங்கே போட தேவையில்லை. மொத்தம் 100 பிரிவுகள் இருக்கும். இந்த ஃபார்முலா வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த இதில் இது ஈஸியாக வச்சுக்கலாம். டிகிரி செல்சியஸில் 100 பிரிவுகள் இருக்கும். அதனால் டிவைட் பை 100 போட்டிருக்கேன். ஃபாரன்ஹீட்டில் 150 பிரிவு இருக்கும். இது 32ல தான் ஆரம்பிக்கும். அதனால் -32ன்னு போட்டிருக்கேன். இது 0ல ஆரம்பிக்கும். அதனால் -0 போட தேவையில்லை. அதான் அந்த ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பார்த்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். -40 டிகிரி செல்சியஸ் போட்டிங்கன்னா இது ரெண்டுமே சமமாக இருக்கும். ஃபாரன்ஹீட்டும் டிகிரி செல்சியஸும் சமமாக இருக்கும். -40 டிகிரி என்ன கொடுக்கலாம்? -40 டிகிரி கொடுத்தோம்னா ஈஸியாக செக் பண்ணலாம். இப்போ -40 டிகிரி செல்சியஸ், 40 டிகிரி செல்சியஸ் கொடுங்க. Divide by 100, 100 equal to Fahrenheit minus 32 divide by 180. இந்த 180 இந்த சைடு வந்துச்சுன்னா மல்டிப்ளைல வரும். -40 டிவைட் பை 100 இன்ட்டு 180ன்னு வரும். இதை அடிச்சோன்னா எஃப் -32ன்னு வரும். 9 9 டைம்ஸ் வரும். இதை 5 டைம்ஸ் வரும். 5ஆல் அடிச்சோன்னா ஓரஞ்சு 5, 8 5 40, 8 இன்ட்டு 9 -72ன்னு வரும். இந்த -32 அந்த சைடு வரும்போது +32ஆக வரும். +32 ஈக்குவல் டு எஃப்னு வரும். அப்போ -72ல 32 போச்சுன்னா மீதி -40ன்னு வரும். அப்போது ஃபாரன்ஹீட் வந்து -40 டிகிரி செல்சியஸும் ஃபாரன்ஹீட்டும் -40 டிகிரி செல்சியஸில் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், வெப்பநிலையின் SI அலகு. பாருங்க, வெப்பநிலையோட SI அலகு கெல்வின் தான். வெப்பநிலையோட SI அலகு. ஏன்னா கெல்வின் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் தான் அப்சல்யூட் டெம்பரேச்சர் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாரு. இதில் அப்சல்யூட் டெம்பரேச்சர்னா தனிச்சுழி வெப்பநிலைனா 0 கெல்வின் வரும். அப்போ வெப்பநிலையோட SI அலகு என்னது? கெல்வின் தான். அடுத்து ஆய்வக மானிகளில் பாதரசம் பயன்படுத்தப்படுவது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து சீராக விரிவடையும், சீரான வெப்பநிலை மாற்றத்திற்கும் சீராக விரிவடையும். பாதரசம் வந்து ஒரு சிறந்த உலோகம், வெப்பத்தை நன்கு கடத்தும். Metal good conductor of heat. சீரான வெப்பநிலை மாற்றத்துக்கும் சீராக விரிவடையும். அதனால சீராக விரிவடையும் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். Expands uniformly. அது கண்ணாடியில் ஒட்டாது, அதை கூட சொல்லலாம்.
அடுத்து தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சரியான கூற்று என்னன்னு நம்ம பார்த்துடலாம். வெப்பம் அப்படிங்கிறது ஒரு வகை ஆற்றல். Heat is a type of energy, correct தான், கரெக்டு. ஆய்வக வெப்பநிலை மானி அப்படின்னு பார்த்தோம்னா கின்க்கு சொல்லலாம், உதறுதல், அதெல்லாம் உதறுதல் அது சொல்லலாம். அப்புறம் இப்போ தான் ஒரு ஃபார்முலா பார்த்தோம், F minus 32 divide by 9 equal to C by 5, correct தான். இங்கே ரெண்டு சைடு வந்து இந்த 9 இந்த சைடு வந்தால் மேலே வரும், 9 by 5 அப்படின்னு வரும். ஏன்னா 9ங்கிறது 180 அப்படின்னு சொல்லுவோம், 5ங்கிறது 100ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஃபாரன்ஹீட், செல்சியஸ், கெல்வின் இடையான தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து கெல்வின் என்ன பண்ணுன்னா 273 டிகிரி கூட ஃபாரன்ஹீட்டை கூட்ட மாட்டோம். தப்பான கான்செப்ட் இது. டிகிரி செல்சியஸ்லேருந்து நம்ம கெல்வினா மாற்றணும்னா 273 கூட்டணும். டிகிரி செல்சியஸ்லேருந்து ப்ளஸ் 273 கூட்டணும். இப்போ 10 டிகிரி செல்சியஸ் அதை கெல்வினா மாற்றணும்னா 10 ப்ளஸ் 273ன்னு கூட்டுவோம். 273.15 இல்லைன்னா 16 அப்படின்னு சொல்லலாம். இது 300 கெல்வின் இருக்கு அப்படின்னா இதுல டிகிரி செல்சியஸாக மாற்றணும்னா 300ல இருந்து நம்ம 273 கழிப்போம், மைனஸ் பண்ணுவோம். இதுதான் அந்த கான்செப்ட். அப்போ இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட். டி தான் தவறான ஸ்டேட்மெண்ட். டி என்ன கொடுத்துருக்காங்க? டி ஈக்குவல் டு 273 கூட ஃபாரன்ஹீட் ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. தவறான ஸ்டேட்மெண்ட். டிகிரி செல்சியஸ் இருந்தா கரெக்ட். டிகிரி செல்சியஸ் கூட தான் 273 கூட்டணும். கூட்டினா நமக்கு கெல்வின் வரும். ஓகேவா? அனல் மின் நிலையம் தோற்றுவிக்கப்பட்ட வருடம். முதல் அணுமின் நிலையம் கல்கத்தால 1899 ஏப்ரல் 17 தோற்றுவித்தாங்க. ஏப்ரல் 17 முதல் அணுமின் நிலையம் 1899. The first thermal power plant in India 1899 தான் கரெக்டான ஆன்சர். ஓரலகு கூலும் என்பது எத்தனை எலக்ட்ரான்களின் மின்சுமைக்கு சமம்? எலக்ட்ரானோட மின்சுமைக்கு தான் சமம் அப்படின்னு கேட்கலாம். எலக்ட்ரான் இல்லை புரோட்டான் அதோட மின்சுமைக்கு சமம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இது எப்படி இந்த ஃபார்முலா சொல்றாங்க அப்படின்னா, Q equal to electron என்பது இல்லைன்னா மின்னூட்டம் என்பது, Qனா மின்னூட்டம், மின்னூட்டம் என்பது எலக்ட்ரான்களின் மின்சுமைக்கு சமம். N into E அப்படின்னு சொல்லலாம். எலக்ட்ரான்களின் மின்சுமைக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எலக்ட்ரான் என்ன சொல்லலாம்? N equal to எலக்ட்ரானோட மதிப்பு 1.602 into 10 power minus 19 coulomb அப்படின்னு சொல்லலாம். அப்ப Q வந்து என்னன்னா ஒரு கூலும்னு கொடுத்துருக்காங்க அவங்க. ஒரு கூலும் என்பது எத்தனை எலக்ட்ரான்களின் மின்சுமைக்கு சமம்னு கேட்குறாங்க. நம்ம இப்ப என்ன தான் கண்டுபிடிக்கணும். N equal to 1 coulomb divided by 1.602 into 10 power minus 19 கூலும்னு வரும். இப்போ கூலும் கூலும் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்க. இப்போ n equal to 1 மட்டும் வச்சுட்டு இது என்ன பண்ணலாம்னா 1 1.602 into 10 power minus 1 எடுத்துக்கலாம். இன்டூ 10 பவர் மைனஸ் 18 இதை பிரிக்கலாம். அந்த மைனஸ் 18 மேலே போனால் ப்ளஸ் 18 மாறும். அப்போ 1 டிவைட் பை 0.16 மாறிடுது. மேலே கீழே நம்ம 100ஆல பெருக்கலாம். இதையும் 100ஆல பெருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன வரும்? இன்டூ 10 பவர் ப்ளஸ் 18 வரும். இந்த 18 மேலே கொண்டு போயிட்டேன். அப்போ 100 பை 16 வரும். இன்டூ 10 பவர் 18 வரும். 100 பை 16 நம்ம டிவைட் பண்ண என்ன வரும்? 6 டைம்ஸ் வரும். 6.25 இல்லைன்னா 6.24 வரும். இன்டூ 10 பவர் 18. அப்போ ஆன்சர் கரெக்ட். 6.24 into 10 power 18. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஒரு கூலும் என்பது எத்தனை எலக்ட்ரான்களின் மின் சுமைக்கு சமம்? இது ஸ்கூல் புக்ல இருக்கு அப்படியே. அடுத்து மேட்ச் the following. மின்னோட்டம், மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு ஆம்பியர். 1க்கு 2. மின்னோட்டத்தோட எஸ்ஐ அலகு ஆம்பியர். பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ், மின்னழுத்த வேறுபாடுனா வோல்ட் அப்படின்னு சொல்லலாம். மின் தடை ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா ஓம் அப்படின்னு சொல்லலாம். மின் தடைனா ரெசிஸ்டன்ஸ். கடத்து திறன் அப்படின்னா சிமெண்ட் பர் மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். சிமெண்ட்ஸ் பர் மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 4க்கு 3 அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ 2 1 4 3. சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியான கூற்று, அதுல சரியான கூற்று பாருங்க. முதன்மை மின்கலம் மீளா வேதி வினையாகும் அப்படின்னு சொல்றாங்க. மீளா வேதி வினை. முதன்மை மின்கலம் மீண்டும் மின்னேற்றம் செய்ய முடியாது. முதன்மை மின்கலத்தை மீண்டும் மின்னேற்றம் செய்ய முடியாது. அதை வந்து மீண்டும் மின்னேற்றம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ரூதர்ஃபோர்டின் அணு மாதிரி இதுதான் தவறான வருஷம். அப்போ அது பார்த்தோம்னா ரெண்டுமே கரெக்டாக தான். ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அப்போ பிரைமரி செல் வந்து என்ன பண்ண முடியாது? மீளா வினை, மீள்வினை கிடையாது. ஏன்னா ரீசார்ஜ் திரும்ப பண்ண முடிஞ்சாதான் மீள்வினை. அப்போ அதனால மீளா வினை வந்துடும். முதன்மை மின்கலம் மீண்டும் மின்னேற்றம் செய்ய முடியாது. அப்போ 1 2 சரி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். 1 1 and 2 சரி. அடுத்து மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு செகண்டரி செல், துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு. அதுதான் கரெக்ட். துணை மின்கலத்துக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா காரிய அமில சேமக்கலன். காரிய அமில சேமக்கலன் வரும். அதான் let accumulator தான் துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு. துணை மின்கலம்னா என்னன்னா மீண்டும் மின்னேற்றம் செய்ய முடியும், திரும்ப சார்ஜ் போடலாம். அதுதான் துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு. முதன்மை மின்கலம் என்ன? ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டா அதை தூக்கி எறிஞ்சிருந்தா. நம்ம பேட்டரி யூஸ் பண்ணல, அதாவது வால் கிளாக் பேட்டரி யூஸ் பண்ணுவோம்ல, அதை சார்ஜ் போட முடியாது, திரும்ப தூக்கி எறிஞ்சிடலாம். அதான் வோல்டா மின்கலம், லெக்ராஞ்சி, டேனியல் மின்கலம், இதெல்லாமே முதன்மை மின்கலத்துக்கு எடுத்துக்காட்டு. துணை மின்கலத்துக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா let accumulator, காரிய அமில சேமக்கலன் அப்படின்னு வரும். லெட்னா காரியம்.
உலர் மின்கலம் டேசாம் வருடம் ஏ சுகியோவால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. முதன்மை உலர் மின்கலம், அதாவது ட்ரை செல் எப்போ டெவலப் பண்ணாங்க அப்படின்னா 1887ல உருவாக்கப்பட்டது. ஏ சுகியோவால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். 18 ஜஸ்ட் இந்த வருஷம் தான். அடுத்து உலர் மின்கலங்களின் மின்பகுளியாக பயன்படும் சேர்மம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அம்மோனியம் குளோரைடு. உலர் மின்கலத்துல ஸ்கூல் புக்ல அப்படியே இருக்கு. In dry cell which compound act as a electrolyte அப்படின்னு சொல்றாங்க. அம்மோனியம் குளோரைடு தான் உலர் மின்கலன்களின் மின்பகுளியாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. ஃபைண்ட் the wrong sentence, தவறான கூற்று எது அப்படின்னு சொல்றாங்க. மின் கடத்திகள் எலக்ட்ரிக் கண்டக்டர் அப்படின்னு பார்த்தோம்னா காப்பர், இரும்பு கரெக்ட் கடத்தி. அரைதிர் கடத்தி எலக்ட்ரிக்கல் இன்சுலேட்டர் கடத்தாது, மரக்கட்டை, கண்ணாடி இதெல்லாமே கரெக்டாது. மின்கலம் அப்படின்னா ஆற்றல் மூலம் அப்படின்னு சொல்லலாம். மூடிய சுற்று க்ளோஸ்டு சர்க்கியூட் அப்படின்னா பல்பு கண்டிப்பா எரியும். ஏன்னா அப்ப சாவி ஆன் பண்ணி இருக்கும். இப்போ ஒரு மூடிய சுற்று அப்படின்னு பார்த்தோம்னா இங்க பேட்டரி இருக்கும், இங்க பல்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூடிய சுற்று பல்பு, இதுல இங்க சாவி வந்து ஓப்பன்ல இருக்காது, க்ளோஸ்டா இருக்கும். க்ளோஸ்டா இருந்தா மூடிய சுற்றுனா பல்பு கண்டிப்பா எரியும், சாவி ஓப்பன்ல இருந்தாதான் எரியாது. அப்போ இதுல மூடிய சுற்றுல பாருங்களேன் பல்பு ஒளிராதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட். மூடிய சுற்றுல பல்பு கண்டிப்பா எரியும், எரியும்னு கொடுத்தா இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட் வரும். அப்போ ஆப்ஷன் வந்து டி தான் தவறான ஸ்டேட்மெண்ட். அடுத்து பாருங்க, தாமிரம் மின் கடத்தும் கம்பிகள் உருவாக்க பயன்படுகிறது. கரெக்ட். தாமிரம்னா காப்பர், காப்பர் தாமிரம் Cu அப்படின்னு சொல்லுவாங்க. மின் கடத்தும் கம்பிகள் உருவாக்க பயன்படுகிறது. Copper is used to make electric wires. Correct. அடுத்து காப்பர் குறைந்த மின்தடையை உடையது. மின்தடை கம்மியா இருந்தா கரண்ட் அதிகமா ஃப்ளோ ஆகும். ஆர் கம்மியா இருந்தா கரண்ட் அதிகமா ஃப்ளோ ஆகும். இப்போ புது ஒயர் நம்ம வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல தடையெல்லாம் இருக்காது, மோஸ்ட்லி இருக்காது, அதனால கரண்ட் அதிகமா ஃப்ளோ ஆகும். ஒரு பழைய வயரு எலி கடிச்சிருச்சு, பழைய வயரு வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு, உடஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கும் அப்படின்னா மின்னோட்டம் கம்மியா தான் செல்லும். அப்ப இது ரெண்டுமே ஆப்போசிட்டா இருக்கும், ரெசிப்ரோக்கலா இருக்கும். அப்ப இதுல ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான், ரெண்டுமே கரெக்ட், கூற்று காரணம் கரெக்டு தான். அப்ப ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இரண்டும் சரி. ஆர் என்பது ஏக்கு சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லலாம். செல் என்பது அடிப்படை ஒற்றை மின்வேதியியல் அலகு ஆகும். செல் தான் fundamental unit, single electro basic unit அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இது ரசாயன ஆற்றல். ரசாயன ஆற்றல்னா வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும், வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும். செல்லுனா பேட்டரி, பேட்டரி வந்து வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும் அப்படின்னு எடுத்துக்கணும். செல்லுனா இங்க பேட்டரி அப்படின்னு எடுத்துக்குவோம்.
அடுத்து கால்வனைசேஷன், கால்வனைசிங் நாகமூலாம் பூசுதல். இதுக்கு இன்னொரு பேரு துத்தநாக மூலாம் பூசுதல். துத்த நாகமூலாம் பூசுதல், துத்தநாக மூலாம் பூசுதல். துத்தநாகம்னா நாகமூலாம் பூசுதல்னு அர்த்தம். கால்வனைசேஷன், கால்வனைசேஷன்னா ஜிஐ பைப்பும்பாங்க. GI pipe, galvanised iron pipe அப்படிம்பாங்க. இரும்பின் மீது குரோமியம் அல்லது துத்தநாகம் படலம் பூச்சுனா அதுக்கு பேரு கால்வனைசிங். அப்ப option A, deposit layer of metal like chromium and zinc. Zinc பூசுனா galvanised iron அப்படின்னு சொல்லுவாங்க, கால்வனைசேஷன். ஒரு பொருள் வேதி வினையில் ஈடுபடாமல் வினையின் வேகத்தை மாற்றம் ஏற்படுத்தினால், வேதி வினையில ஈடுபடாது ஆனா வினையின் வேகத்தை மாற்றம் ஏற்படுத்தினால் அதுக்கு பேர் வந்து வினையூக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. வினையூக்கி, கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து எல்லாம் நீங்க படிங்க படிங்க அப்படின்னு சொல்லுவேன், ஆனா நான் படிக்க மாட்டேன். அது மாதிரி சொன்னா அந்த படிக்கிற வினையில நான் ஈடுபடலை, ஆனா படிக்கிற வினையை தூண்டுறேன் அப்படின்னா வினையூக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. The substance that speed up the process of chemical change அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா alter the rate of change of process அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரேட்டை சேஞ்ச் பண்ணணும், வினை வேகத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா வினையூக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. Match the following. பால் தயிராதல், இது என்ன சொல்லலாம் அப்படின்னா வீழ்படிவு அப்படின்னு சொல்லலாம். பால் தயிராதல் அப்படின்னா வீழ்படிவு. இரும்பு துருப்பிடித்தல் அப்படின்னா நிறமாற்றம், நிறம் மாறும். மெக்னீசிய நாடா எரிதல், புதிய பொருள் உருவாகும் எரியும் போது. அடுத்து சுண்ணாம்பு நீருடன் சேர்த்தல் அப்படின்னா, சுண்ணாம்பு நீருடன் சேர்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா வெப்பம் வெளியேறும். சுண்ணாம்பை நீருடன் சேர்த்தா சுண்ணாம்பு இருக்கும், அதுல நீர் சேர்த்தோம்னா சவுண்டு வரும், பபிள்ஸ் வரும், அப்போ வெப்பம் வெளியேறும், வெடிக்கும், எரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். அப்போ வெப்பம் வெளியேறும், இதை ஹீட் எவால்வ் ஆகும், பபிள்ஸ் வெளியில வர்றதுனால ஹீட் எவால்வ் ஆகுதுன்னு அர்த்தம் சுண்ணாம்புல. அப்போ ஆப்ஷன் பார்த்தோம்னா ஆப்ஷன் டி 1 2 3 4 அப்படின்னு சொல்லலாம். மெக்னீசிய நாடா எரியும் போது புதிய பொருள் உருவாகும், அந்த சாம்பல் உருவாகும், அதெல்லாம் சொல்லலாம். அடுத்து தவறான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தவறான கூற்று, ஃபைண்ட் the incorrect assertion அப்படின்னு சொல்ற அசர்ஷன் சொல்றாங்க. தவறான கூற்று. எபிதீலியல் செல் எப்படி இருக்கும்? தட்டையான தூண் போன்ற வடிவம் இருக்கும். தசை செல்கள் தான் தட்டை குட்டையா இருக்காது. தசை செல்கள் தான். இதுதான் தவறான ஸ்டேட்மெண்ட். மற்ற எல்லாமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட். எபிதீலியல் செல் தான் தட்டையான தூண் போன்ற வடிவம் இருக்கும். எபிதீலியல் செல் தான் தட்டையான தூள் போன்ற வடிவம் இருக்கும். அடுத்து வந்து நரம்பு செல்கள் கிளைத்த நார்களை உடையது, கரெக்ட். பிரான்ச் நரம்புன்னா நரம்பு மாதிரி கிளை கிளையா போயிட்டே இருக்கும். இரத்த சோப்பணுக்கள் வட்டமான இருபுறம் குழி தட்டு வடிவம் இருக்கும். இரத்த சோப்பணுக்கள் ஆர்பிசி. அப்போ தவறான ஸ்டேட்மெண்ட் எது அப்படின்னா தசை செல்கள். தசை செல்கள்லாம் அந்த மசில் செல்ஸ், ஃபைப்ரோ தசை மாதிரி இருக்குது, அதுதான் குட்டை தட்டையா இருக்காது. அப்போ தவறான ஸ்டேட்மெண்ட் ஆப்ஷன் பி.
செல்லின் மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா உட்கரு தாங்க. செல்லின் மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா உட்கரு, nucleus. The largest organelle in the cell அப்படின்னா உட்கரு. உட்கருல தான் எல்லா சின்ன சின்ன மைக்ரோப்ஸ், மைட்டோகாண்ட்ரியா எல்லாமே இருக்கும். அதனால செல்லின் மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா உட்கரு சொல்லலாம். அடுத்து எனர்ஜி காயின், எனர்ஜி கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எனர்ஜி காயின் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்லின் ஆற்றல் நாணயம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்லின் ஆற்றல் நாணயம்னா அடினோசின் ட்ரைபாஸ்பேட், அதான் ஏடிபின்னு சொல்லுவாங்க. தமிழ்லையும் ஏடிபியே கொடுப்பாங்க. ஏடிபி, அடினோசின் ட்ரைபாஸ்பேட். இதுதான் எனர்ஜி கரன்சி. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலேருந்து குளுக்கோஸ், ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறு சிதைவடையும் போது 38 ஏடிபி வெளியேறும். 38 ஏடிபி வெளியேறும். அதுதான் எனர்ஜி கரன்சி சொல்லுவாங்க. மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா பவர் ஹவுஸ், ஆற்றல் நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பேர் பார்த்துக்கோங்க. மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா ஆற்றல் நிலையம், பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடிபியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எனர்ஜி கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றல் நாணயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் செல்லின் ஆற்றல் நாணயம். அதுல தான் நம்ம எனர்ஜி வந்து ஏடிபியாக சேமித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எனர்ஜி கரன்சி வந்து ஏடிபி.